TRB நடத்தக்கூடிய PGTRB exam வந்து ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு வெளிவரப்போகுது. அதே மாதிரி காலியிடங்கள் 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் டைம் எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் 2025 நவம்பர் மாதம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு சம் வச்சு கொஸ்டின் இருக்கும், ஈக்குவேஷன் வச்சு கொஸ்டின் இருக்கும், ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி அட்டாமிக் நம்பர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா கொஸ்டினுமே வந்து அந்த குரூப்பில் வந்து நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். இப்படி நம்ம பண்ணும்போது மட்டும்தான் டீச்சிங் மெத்தடு வேற, போட்டித் தேர்வை அணுகக்கூடிய மெத்தடு வேற, ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுவும் இந்த PGTRB maths, physics, chemistry இந்த மூணு பாடமுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டான ஒரு பாடம் தான். ஏன்னா TRB நடத்தக்கூடிய PGTRB exam வந்து ஆகஸ்ட் மாதம் அறிவிப்பு வெளிவரப்போகுது. அதே மாதிரி காலியிடங்கள் 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் டைம் எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் 2025 நவம்பர் மாதம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த எக்ஸாமுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன், எக்ஸாம் டேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. அதே மாதிரி வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு வந்து போட்டியாளர்கள் வந்து அதிகமாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் போட்டி போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர போட்டி போடாமல் எந்த விதமான முயற்சியும் பண்ணாமல் பயிற்சியும் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB exam வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், அதே மாதிரி மேஜர் படிக்கணும், சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே இந்த நாலுமே படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதாவது தமிழ் தகுதி தேர்வு வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க. அதாவது 50க்கு 25 மார்க் தான் எடுக்கணும். பட் அந்த 25 மார்க்குமே எடுக்க முடியாமல் 24, 20, 19, 18 இந்த மாதிரி மார்க் எடுத்து ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்போ எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து PhD holder, அதே மாதிரி நான் வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் நல்லா தெரியுது அப்படின்னா ஒன்ஸ் அதை நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறது ஈஸி. அதை விட்டுட்டு நான் வந்து முயற்சி பண்ண மாட்டேன், பயிற்சி எடுக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் இந்த கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்டாக ஒரு கிரிட்டிசிஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சிலபஸை வந்து எங்களுக்கு மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து செவி சாய்க்கவில்லை.
ஸோ இருக்கிற சிலபஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சிலபஸில் இன்ஆர்கானிக் அந்த டாபிக்ல இருந்து கிட்டத்தட்ட 2 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிசிக்கல் கெமிஸ்ட்ரி அதுலேருந்து 3 யூனிட் அவைலபிளாக இருக்குது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இதுலேருந்து 2 யூனிட் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி இதுலேருந்து 3 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக வந்து 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எம்எஸ்சி பிஎடு, அதாவது எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து ஜீனியஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம யூஜி பிஜியில் வந்து ஒரு தியரியை நல்லா படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போக முடியும். அதை விட்டுட்டு நான் யூஜி பிஜியில் வந்து அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணினேன் அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எம்ஓ தியரினா என்ன, ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பினா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக வந்து இந்த PG TRB exam வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும். டாப்பிக்கை பொறுத்த மாதிரி இப்போ ஃபஸ்ட் யூனிட்டே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல் பீரியாடிசிட்டி இருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்து பார்க்கும்போது எம்ஓ தியரினா என்ன, அதே மாதிரி இன்னர் டிரான்சிஷன் எலிமெண்ட்ஸ்னா என்ன, இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து நம்ம படித்தது தான். படிச்சதுலேருந்து நமக்கு வந்து இங்கே சிலபஸை வந்து கொடுத்துருக்காங்களே தவிர புதுசாக வந்து கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணும். அடாப்ட் ஆனால் மட்டும் தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக இந்த PG TRB கெமிஸ்ட்ரிக்கு வந்து பிரபுல்லா சந்திரரே இந்த பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கெமிஸ்ட்ரி பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து இன்ஆர்கானிக்னா என்ன, அதே மாதிரி பிசிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா என்ன, அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன அப்படிங்கிற மாதிரி A to Z எல்லாமே வந்து இருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் எப்படி கேட்டாங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் சம்மை வச்சு கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி எலிமெண்ட்ஸ் வச்சு கொஸ்டின் கேட்கலாம், அட்டாமிக் நம்பர் வச்சு கொஸ்டின் கேட்கலாம், அதே மாதிரி ஃபார்முலா, ஈக்குவேஷன், ஸ்ட்ரக்சர் எக்ஸெட்ரா. அப்போ இந்த மாதிரி பேட்டர்னில் கொஸ்டின் கேட்கும்போது நம்ம காலேஜ் யூஜி பிஜியில் வந்து செம்முக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா வச்சு ஈக்குவேஷன் வச்சுலாம் கொஸ்டின் கேட்பாங்க. அதுவே வந்து நமக்கு வந்து திணறும். அப்படி இருக்கும்போது ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் இந்த வரக்கூடிய PG TRB exam வந்து கிளியர் பண்ண முடியும். சரியா? ஸோ நம்ம அகாடமியில் இந்த பிரபுல்லா சந்திரரே குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம் வச்சு கொஸ்டின் இருக்கும், ஈக்குவேஷன் வச்சு கொஸ்டின் இருக்கும், ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் இருக்கும், அதே மாதிரி அட்டாமிக் நம்பர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா கொஸ்டினுமே வந்து அந்த குரூப்பில் வந்து நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். இப்படி நம்ம பண்ணும்போது மட்டும்தான் இதை நம்ம படிச்சிருக்கோம், ஒன்ஸ் இதை வந்து நம்ம ரிவைஸ் பண்ணணும், இது நமக்கு தெரியலை, இது நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதை விட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், முயற்சி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து தமிழ் மீடியத்தில் வந்து படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குங்க. தாராளமாக தமிழ் மீடியத்தில் வந்து படிக்கலாம். நீங்கள் English மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ் மீடியத்தில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PGTRB கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா new syllabus wise already English medium syllabus வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். தமிழ் மீடியம் சிலபஸ் இல்லை அப்படின்னா நம்ம அகாடமி டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் தமிழ் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மேஜர் மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறது கிடையாது. தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் தமிழ் சம்மந்தப்பட்ட எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜர் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபுல்லா சந்திரரே குரூப்பில் வந்து கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வரும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் அது வந்து எல்லாருக்குமே காமன் தான். அந்த குரூப்பில் வந்து காமனாக அது சம்மந்தப்பட்ட எல்லாமே வரும். அதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நான் படிக்க மாட்டேன், சிலபஸை பார்க்க மாட்டேன், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து படிக்கல, நானும் படிக்கலை, என் ஃப்ரெண்டு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க, நான் வந்து சிலபஸை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாமல் இந்த சிலபஸை நீங்கள் கையில் எடுத்து எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு யூனிட்ல வந்து நம்ம இந்த டாபிக் வந்து படிச்சிருக்கோமா இல்லையா, அதை நீங்கள் ரீட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு படிச்சது எது படிக்காதது அப்படிங்கிற மாதிரி தெரியுமே தவிர நீங்கள் சிலபஸையே பார்க்கல அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. அதே மாதிரி ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பார்த்துருங்க. சிலபஸை பார்க்கும்போது நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் மைண்ட் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு யூனிட்ல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த டைப்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறமா வந்து ஸ்கூல் புக்கு நிறைய பேர் வந்து பேசிக்கே தெரியாம தான் வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்க எடுத்த உடனே வந்து பிஜி புக்கை பறந்து படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்றது கஷ்டம். நீங்க எடுத்த உடனே வந்து syllabus, previous year question, school book, 9th, 10th, +1, +2 இந்த 4 வகுப்புல உள்ள கெமிஸ்ட்ரி லெசன்ஸை மட்டும் நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணினீங்க அப்படின்னாலே அடிப்படையான டேட்டா என்னவோ, ஃபண்டமெண்டல் என்னவோ அது வந்து உங்களுக்கு நல்லா ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து சிலபஸை எடுத்துட்டு இந்த எம்ஓ தியரி இருக்கு அப்படின்னா எம்ஓ தியரி வந்து யூஜியில் என்ன இருக்கு, பிஜியில் என்ன இருக்கு, ரெஃபரன்ஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் நமக்கு எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதை விட்டுட்டு நான் வந்து PGTRB படிக்கேன், அதனால நான் பிஜி சிலபஸ் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அப்போ அடிப்படையாக யார் படிப்பா? ஸோ மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, பட் நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus, previous year question, school book wise வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே மேட்ச் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டும் காண்டக்ட் பண்ணுறோம், மெட்டீரியலுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து படிக்கக்கூடிய மெத்தடு. அதை விட்டுட்டு நான் வந்து அந்த அகாடமி போனேன், 50,000 பே பண்ணினேன், பிஜி புக்கை மட்டும்தான் படித்தேன், ஆனால் பாஸ் பண்ணல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அடிப்படையில இருந்து யார் படிக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து 5 வருஷம் ஒர்க் பண்ணேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா அதை எப்படி பாஸ் பண்ண முடியும்? உங்களால் ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு டீச் பண்ண முடியும், ஒரு போட்டித் தேர்வுல வந்து பாஸ் பண்ண முடியாது. அதுதான் வந்து ஃபேக்ட். ஏன்னா டீச்சிங் மெத்தடு வேற, போட்டித் தேர்வை அணுகக்கூடிய மெத்தடு வேற, ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கு. அதுவும் இந்த PG TRB maths, physics, chemistry இந்த 3 பாடமுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டான ஒரு பாடம் தான். ஏன்னா சம்மை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஈக்குவேஷன், ஃபார்முலா எக்ஸெட்ரா இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நம்ம எதுவுமே பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மற்ற பாடம் மாதிரி இந்த 3 பாடம் வந்து கிடையாது. மற்ற பாடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தியரி இருக்கும், 1 or 2 time வந்து கொஸ்டினை ரீட் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஆன்சர் போட்டுடலாம். பட் மேக்ஸு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து சம், ஈக்குவேஷன் அண்ட் ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்கும்போது நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஆன்சர் எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா தப்பாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கே தெரியும். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சிலபஸ் வைஸ் வந்து நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். டெலிகிராமில் வந்து நம்ம எல்லாமே ஒன் பை ஒன்னாக மூவ் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா மற்றவங்க சொல்கிறது வந்து கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? மற்றவங்க வந்து கஷ்டம், இதை நீ ஃபோக்கஸ் பண்ணாத, ப்ரைவேட் ஸ்கூலுக்கே வந்து 10,000 சம்பளத்துக்கு போ அப்படின்னா அதை கேட்காதீங்க. நீங்கள் சிலபஸ் எடுத்து பாருங்க. சிலபஸை எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கே சிலபஸை பார்க்கும்போது தெரியும், இது படிச்சிருக்கோம், இது படிக்கல, இதை இப்படி படிக்கணும், இதை வந்து இப்படி படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஓகேவா? இதுதான் மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பாதீங்க. அதே மாதிரி PG TRB கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் தமிழ் அண்ட் English ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ் மீடியம் வேணும்னா தமிழ் மீடியத்தில் படிங்க, English வேணும் அப்படின்னா இங்கிலீஷில் படிங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ பிரபுலா சந்திரரை இந்த பேஜில் வந்து கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். அதை நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PG TRB chemistry preparation பண்ணக்கூடிய அனைத்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய teachers and BEd MEd student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வந்து எப்படி படிக்கணும், அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி வந்து எப்படி படிக்கணும், ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக தனித்தனியாக பார்க்கலாம்.